மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தனி சிவகுமார் முதலில் இலங்கை செய்திகள் யார் விடுதலை புலிகள் என வருகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம் முன்னாள் போராளி பாலசுரேஷ் வேண்டுகோள் தெரித்தார் நாங்களும் இந்த நாட்டு குடிமகள்ான் நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை இல்லாத தந்துதான் நீங்கள் வீட்டை புனர்வாள் எல்லாம் தந்து வீட்டை அனுப்பி இருக்கிறீர்கள் திருப்பி துன்புறுத்தாதீர்கள் இன்றைக்கு என்று அரவிந்தன் என்ற போராளியை அவரை நோடேட்டும் எது என்ன அவர் புள்ள விட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு வழக்கப்படுத்துங்கோ அதை விட்டுட்டு தயவு செய்து சாக ஊக்க சொல்லி எங்களை வாழ்வை கெடுக்காதீங்க நாங்களும் அதாவது நீங்கள்லாம் எங்களை ஆயுதம் தூக்க வச்ச நீங்கள் அது சார்ந்து வேறொரு நீங்கள் பகிரங்க விவகாரத்துக்கு ஆறாவது வரலாம் சரி நிலம் அரச இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற நான் சவால் விடுறேன் நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்கம் இல்லை நீங்களாம் எங்களை தூக்க வச்ச நீங்கள் அதுக்கு அமைவா நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு பெறலாம் தயவு செய்து அரவிந்தனை மிக விரைவில் விடணும் இப்ப அண்மையிலேயும் போன இருபத்தி ஒன்பாம் தேதி என்ன தேசிய பொருள் வளர்ச்சி இருந்தது அழைச்சி கேட்குது வெளிநாட்டில் இருக்கிற தயாபன் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம் நீங்க தாக்குதல் செய்ய போறலாம் என்றால் நாங்கள் இந்த கேள்விக்கு என்ன பதில சொல்றது தயவு செய்து நாங்கள் வாழ வழியெல்லாம் காதல் இல்லாமல் நாங்கள் திரிகிறோம் எங்களோட குடும்பத்தை கூட நாங்கள் வழி நடத்தியாமல் பூசாவில் இருக்கக்கே எனக்கு பல பல சித்திர என்ன புறப்பிருப்பு மூக்கு வா எல்லாமே ரத்தம் அப்படி அடிச்சு துன்புரிச்சு போட்டு நீங்கள் விட்டுருக்கிறீர்கள் இப்போ எங்களால் தொழிலே செய்ய இல்லாமல் இருக்குது நாங்கள் நடப்புணமாக ஒரு மனுஷன் மாதிரி ஒரு மனுஷன் உருவத்தில் தெரியணும் எங்கள்ட்ட உள்ளுக்குள்ள எந்த ஒரு தென்பும் இல்லை அப்ப அப்படிப்பட்ட எங்களை நீங்க தாக்க தேவைப்படுறோம்டா நீங்க என்ன இது மரியாதை எங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயது நீங்கள் முப்பது வயது இருபத்தி ஒன்பது வயதுல செய்த வீர தீர ஜெயல்களை இப்போ அது அதோட ஒப்பிட்டு கொண்டு வந்து நீங்கள் எங்களோட கேள்வியை கேட்டால் நாங்கள் என்ன செய்யறது நான் ஒரு சாதாரண அட்டப்பணையில காவல் காத்து கொண்டிருந்தேன் நீங்கள் கூப்பிடுறீர்கள் கூப்பிட்டு இந்த கேள்வியை கேட்டால் என்ன செய்ய முடியும் அதாவது அந்த குடிமகன் எனக்கு அந்த வேலையும் தரையில்லை அப்ப இந்த நியாயம் இல்லாத நாங்கள் எங்கே போறது தயவு செய்த ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் கேட்கிறது நீங்கள் எங்களையும் மனிதராக மதிச்சு நின்மதியாக இந்த நாட்டு குடிமக்கள் என்ற ரீதியில நாங்கள் வாழ்றதுக்கு நிமி விடுங்க மற்றது புலம்பெயர்ந்த உறவுகளிடையும் அங்க அங்கே முன்னால் போராளியிட்டையும் கேட்கிறேன் நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற பேரோட நீங்கள் இயங்காதீங்க இயங்கினீங்கன்னா நாங்களாம் துன்பப்படுறோம் வேணும்னா நீங்க விடுதலை புலிகளா இயங்க போறீங்க என்றால் வாங்க கொஞ்சம் தாயத்துக்கு வாங்க தாயத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம் உண்மையில நான் சொல்றேன் விடுதலை புலிகள் என்றவன் எவனோ ஒரு தோசம் உள்ள விடுதலை புள்ளின்னா இருவ அதாவது இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு எவரும் விடுதலை புள்ளி வாய் சுரக்க மாட்டான் நீங்கள் விடு நாட்டுல அதாவது வெளிநாட்டுல இருக்கா ஆறண்டாலும் எல்லாத்தையும் அவுட்டு காட்டு போட்டு தான் போர் நீங்கள் அப்ப அந்த விடுதலை புலி என்று சொல்றதுக்கு எவனுக்கும் அருகதை இல்ல ஒரு தகுதியும் இல்ல தகுதி இது எல்லாத்தையும் மறந்து போட்டு நீங்க வேற விஷயத்துக்கு வந்து வேற பேர்களோட எங்கேயும் நீங்கள் நாட்டை பிடிக்கிறதோ என்னதை பிடிக்க வாங்க நீங்கள் நான் அப்ப இப்படி ஒரு விஷயத்தை கட்டி வெளிநாட்டுல இருக்கிற ஒரு போராளியோட கதைக்க போராளி சொல்றாங்க ரெண்டு மூணு பேர் பேரை குறிப்பிடையில ரெண்டு மூணு பேர் கப்பல் வாங்கிருக்கலாம் கப்பலை வாண்டி இங்க வர போடுக்கலாம் இதே இப்படி எல்லாம் அவங்களுக்கு போட்டு துன்புறுத்துறீர்கள் நாங்க வாழ வழி இல்லாம இருக்கிறோம் இந்த போராளிகள் மாவீர குடும்பம் மட்டும் ரோட் ரோட்டா பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் தயவுசெய்து நீங்கள் பரவல அமைப்போட உருவாக்கி உங்களோட சுயநலத்துக்காக தான் நீங்கள் பாடுவார்கள் தயவுசெய்து புள்ளம்பெந்த மக்கள்கிட்ட கேட்கிறேன் இப்படிப்பட்ட ஆர் விடுதலை புரிய வரையினமோ அவைகளுக்கு நீங்க தயவுசெய்து உதவி செய்யாதீங்க உதவி செய்தால் நீங்கள் தலைவருக்கும் அந்த மாவீரர்களுக்கும் துரோகம் செய்யறமே தான் நான் பார்ப்பேன் இதைத்தான் என்னால சொல்ல முடியும் நீங்கள் அதாவது இப்ப நான் மீண்டும் சொல்றனே நாங்கள் அறிவுக்கு தான் வேலை கொடுக்கணும் உணர்வுக்கு அதாவது உணர்வுக்கு நாங்கள் வேலை கொடுப்போமா இருந்தால் நாங்கள் இருக்கிறதும் இல்லாம போக போது எங்கள்ட்டு தயவு செய்து இவரத்தோட நான் முடிப்போம் காய்க்கிற கணக்கருக்கு இனியாவது நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடணும் தமிழனாக ஒன்றுபடணும் எல்லாரும் ஒன்றுபட்டோம் என்றால் நாங்கள் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு வீரமான இனம் தியாக இனம் என்று காட்டலாம் இல்லையோ நாங்கள் இப்படியே எல்லாரும் இல்லாமல் அழிஞ்சு போகிறோம் நன்றி